ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஆரோக்கிய பதிவாக கூட நம்ம எடுத்துக்கலாம். கோடை வெயில சமாளிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி. பொதுவா காலங்கள்லயே நம்ம இது ஏண்டா வருது அப்படின்னு நினைக்கிற ஒரு காலம் இருக்கு அப்படின்னா அது கோடை காலம்தான். நமக்கு வெயில் தேவைதான், ஆனா இவ்வளவு வெயில் அடிச்சா எப்படி தாங்குவோம் நம்ம? அதனால இந்த கோடை வெயில நம்ம சரியான வழிகாட்டுதலின்படி நம்ம எடுத்துட்டு போனோம்னா நிச்சயமா நம்மளால சமாளிக்க முடியும். இந்த கோடை வெயில சமாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கேன். முதல்ல காலை மாலை இரண்டு வேளையும் குளிக்கணும். இந்த குளிக்கிறது அப்படிங்கிறது பல பேருக்கும் குளிச்சுக்கலாமே, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை தலைக்கு ஊத்துனா போதும், வெள்ளிக்கிழமை தலைக்கு ஊத்துனா போதும் அப்படிங்கிறத நிறுத்திட்டு தினம்தோறும் காலை மாலை நேரத்தில், அதாவது இரவு நீங்க படுக்கும்போது குளிச்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. உடலினுடைய சூட்டையும் நமக்கு குறைக்கும், உடம்ப ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கும். அடிக்கடி பகல் நேரங்கள்ல முகம் கழுவிக்கிறது இது ரொம்ப நம்மளை புத்துணர்வா வச்சுக்கும். அடிக்கடி நம்ம முகம் கழுவிக்கிட்டே இருந்தோம்னா அந்த உஷ்ணம் நமக்கு வந்து வராம ஒரு குளுமையான தன்மை, ஏன்னா கண்ணெரிச்சல் ஏற்படாது, முகத்துல இருந்து அப்படி வேர்த்து வழிஞ்சு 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 ஒரு சோர்வு ஏற்படாம இருக்கும். அதனால காலை இரவு ரெண்டு வேளையும் குளிக்கிறது, முகம் கழுவுறது அப்படிங்கிறது ஒரு புத்துணர்வை நமக்கு தரும். அடுத்தது நம்முடைய உடைகள்லையும் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கோடை காலத்துல அடர் நிறங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குளுமையான நிறங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நம்ம உடலுக்கும் குளுமையை தரும். அதே மாதிரி பருத்தி உடைகளை பயன்படுத்துவது, காட்டன் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காட்டன் உடைகள் இறுக்கமா இறுக்கி பிடிக்கிற மாதிரி உடையா இல்லாது எளிமையா கொஞ்சம் தளர்வான உடைகளாக நாம் அணிந்து கொள்வது அப்படிங்கிறது இந்த வெயில சமாளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உடல் முழுக்கவே வந்து இந்த வெயிலால பாதிக்கப்பட்டு அந்த உடையோடையும் போய் சேர்ந்து கச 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 கசன்னு நம்மள ஒரு மாதிரி ஆக்கிடும். அதனால பருத்தி உடையா இருந்ததுன்னா நல்ல காற்றோட்டம் இருக்கும், உடல் முழுக்க நமக்கு ஒரு புத்துணர்வு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உடை விஷயத்துல நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது வெளியில போகும்போது நமக்கு ரொம்ப நன்மையை தரும். அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது நம்ம பசங்க, நம்ம குழந்தைங்களை பார்த்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் முடியை ரொம்ப நீளமா வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு நாகரிகமா போச்சு. ஆனா இந்த வெய்ய காலத்துல நல்ல நீளமா வளர்த்து வச்சுக்கிட்டு வேர்த்து ஒழுக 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 அந்த பசங்க விளையாடிட்டு வந்து நின்னா அதனால சளி பிடிக்கிறது, சைனஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு அது இன்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால பசங்களுக்கு நல்லா இந்த சம்மர் கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் முந்திலாம், அந்த மாதிரி நல்லா முடி வெட்டி விட்டுட்டு வேர்வை வராம குழந்தைங்களை பார்த்துக்கிட்டோம்னாலே குழந்தைங்களுக்கு ஏற்படுற பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். இந்த கோடை காலம் மட்டும் இல்லைங்க, எப்பவுமே காலையில அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல தலையில எண்ணெய் வைக்கணும். இப்பெல்லாம் பிள்ளைங்களும் சரி, ஏன் பெரியவங்களே எண்ணெய் வைக்கிறது இல்லை, எல்லாம் தலைவிரி கோலமாவே சுத்துறது ஒரு நாகரிகமா மாறி போச்சு. கண்டிப்பான முறையில தேங்காய் எண்ணெய் தலையில தடவணும். அப்பதான் உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்தி தரும். அதனால உடலுக்கான குளிர்ச்சி தன்மையை தரக்கூடிய தேங்காய் எண்ணெயை ஒன்று காலையில தடவுங்க, அப்படி இல்லை முடியலன்னா இரவு தூங்கும் போது தடவுங்க. வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது அவசியம். அது உடல் சூட்டை குறைச்சி உடம்புல சூடால ஏற்படுற நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்குமே செய்யலாம். எண்ணெய் குளியலுக்கே நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்க்கும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை போய் பார்த்து எண்ணெய் குளியலினுடைய முறை, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதுக்கப்புறம் கோடை காலத்துல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது சாப்பாடு. கோடை காலத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பாடே இறங்காதுங்க. ஏன் இறங்குறது இல்லை? அதுக்கு தகுந்த மாதிரி உணவு நாம எடுத்துக்கிறது இல்லை, அவ்வளோதான். உடல் என்ன கேட்குதோ அதுக்கு தகுந்த உணவை அந்தந்த காலங்களில் கொடுக்கணும். இந்த கோடை காலத்துல ரொம்ப எண்ணெயில போட்டு வறுத்தது, பொரித்தது, அசைவ உணவுகள், அதுக்கப்புறமா மசாலா நிறைந்த உணவுகள், இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இந்த கோடை காலங்கள்ல அது எல்லாத்தையுமே நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி ரொம்ப காரமா இருக்கக்கூடிய உணவுகளையும் இந்த காலத்துல வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. வெளியில வாங்கி சாப்பிட்றத பெரும்பகுதி நிறுத்திட்டோம் அப்படின்னாலே கோடை காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எளிமையான உணவுகளாக நாம இந்த கோடை காலத்துல எடுத்துக்கணும். சரி, இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதெல்லாம் சொல்றீங்களே, என்னதான் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இளநீ சாப்பிடலாம். இந்த கோடை காலத்துல ரொம்ப ஆரோக்கியமானது நம்முடைய உடம்புக்கு இளநீ. அதுக்கப்புறமா நாம நல்ல பழங்கள் எடுத்துக்கலாம். நல்ல விட்டமின் சி இருக்கக்கூடிய பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை. கிராமங்கள்ல எல்லாம் கொழுமிச்சைன்னு ஒரு பழம் இருக்கும். எலுமிச்சமும் நார்த்தம்பழமும் சேர்ந்தாப்புல இருக்கும். அது நார்த்தம்பழம், சாத்துக்குடி, மாதுளை, அதுக்கப்புறமா வந்து கிருணி பழம், தர்பூசணி, இப்படி நிறைய பழ வகைகள் நமக்கு இருக்கு கோடை காலத்துல சாப்பிட்றதுக்கு. தர்பூசணியில அவ்வளோ நல்லது இருக்கு. இந்த கோடை காலத்துல தினம் ஒரு துண்டு தர்பூசணி எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உடல் அதிக சூடு ஏறாது. அதே மாதிரி இந்த கிருணி பழம், வெள்ளரி பழம், இதெல்லாம் வந்து உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இதெல்லாம் குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களுக்கும் நாம கொடுக்கலாம். நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தங்கமா இருக்குது, ஆனா இளநீ 50 ரூபாய் விற்கிது. நாங்க தினம் 50 ரூபாய்க்கு இளநீ குடிக்க முடியுமா? எங்க வீட்டுல 5 பேர் இருக்கிறோம். 5 பேர் 50 ரூபாய்க்கு இளநீ குடிச்சா ஒரு நாளைக்கு 250 ரூபாய் நாங்க செலவு பண்ணணுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது, உண்மைதான். என்ன பண்றது?
வசதி இருக்கிறவங்க இந்த பொருளெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். வசதி இல்லாதவங்களுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டா ஏன் இல்லை? கடவுள் ரொம்ப அழகா பல உணவுகளை எளிமையான உணவா நமக்கு கொடுத்துருக்கிறார். அது யார் வேணாலும் சாப்பிடலாம். குறிப்பா மோர். இந்த காலத்துல மோர் ரொம்ப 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 நல்லது. ஒரு மோர் வந்து நல்ல மோரை எப்படி சாப்பிடணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, மோரை பெருக்கி சாப்பிடணுமா. நீங்க ஒரு டம்ளருக்கு தண்ணி வச்சிருந்தீங்கன்னா 2 ஸ்பூன் தயிர் போட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான் போடணும், அதுக்கு மேல போடக்கூடாது. நல்லா அதுல கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா கமகமன்னு அந்த மோர் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுக்கு பேரே நீர் மோர் அப்படின்னு பேரு. நல்ல மோர் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா கூழ் காய்ச்சி கொடுக்கலாம். கேழ்வரகு கம்பு இரண்டும் சேர்த்து நல்ல கூழ் காய்ச்சி இரவே அதை வச்சுட்டு காலையில் அதை எடுத்து அதை நல்லா கரைச்சி அதில் கொஞ்சம் மோர் போட்டு உப்பு போட்டு வெங்காயம் மாங்காய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ஆஹா என்ன ஒரு அருமையான உணவு அப்படின்னு இப்போ இருக்கிற குழந்தைங்க கூட ரசித்து சாப்பிடுவாங்க. உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி இந்த கூழ். குளிர்ச்சி மட்டும் கிடையாதுங்க, நல்ல உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தையும் இந்த கேழ்வரகு நமக்கு கொடுக்குது. அதனால எலும்புகள் நல்ல பலப்படும், நல்ல ஆரோக்கியம் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அதனால கூழ் காய்ச்சி கொடுக்கலாம். அருமையான உணவு இந்த கூழ். இன்னொரு நல்ல சாப்பாடு இருக்குது, பழைய சாதம். பலரும் மறந்த சாதம் பழைய சாதம். பழைய சாதம் மாதிரி உடம்புக்கு குளிர்ச்சி தர்ற ஒரு பொருள் எதுவுமே உலகத்துல கிடையாது. மொதல் நாள் வடிச்சதுல மிச்சமா இருக்கிற சாப்பாட்டை நல்லா தண்ணி ஊற்றி மூடி அப்படியே வச்சுட்டு காலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதம் அவ்வளோ நல்லா வாசனையா இருக்கும். அந்த சாதத்துல கொஞ்சமா உப்பு போட்டு கொஞ்சம் தயிர் விட்டு அதை நாம பிசைஞ்சி இல்லை அதை நல்லா அடிச்சு அதை நல்ல நீரால் அதை பெருக்கி அப்படியே 2 டம்ளர் குடிச்சிட்டா கூட உடல் அன்னைக்கு முழுக்க குளிர்ச்சியா இருக்கும். எந்த விதமான சூடால வர்ற நோயும் உடம்புக்கு வராது. ஒரு கைப்பிடி சாதம் இருந்தா போதும், ஒரு நல்ல டம்ளர் நிறைய கரைச்சி நம்மளால குடிக்க முடியும். காலையில அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழந்தைங்க ரொம்ப வத்தலம் தொத்தலமா இருக்கிறாங்க இல்லையா, சரியாவே சாப்பிட மாட்டேங்குது என் புள்ள, என் குழந்தைக்கு உடம்பே வைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறோம்ல. தினம் காலையில குழந்தைங்களுக்கு இந்த பழைய சாதத்தை நல்ல ஒரு 2 டம்ளர் அடிச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது, உடல் அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும். இது எங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குங்க, சளி பிரச்சனை இருக்கு, சில்லுன்னு சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இதை காதிலே கேட்காதீங்க, அவங்க இதெல்லாம் மறந்துருங்க. இதுக்கு பதிலாக நீங்க வேறு வேறு உணவுகள் என்ன உங்களை மருத்துவர் எடுத்துக்க சொல்லியிருக்கிறாரோ அதை எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அதை நல்லா புழிஞ்சி நிறைய தண்ணி விட்டு அதில் நன்னாரி சர்பத்து இருந்ததுன்னா அதை கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த காலத்தில் கொடுத்தா அது குழந்தைங்க ரொம்ப விரும்பி குடிப்பாங்க.
அதே மாதிரி குழந்தைகளுக்கு குளுமை தரக்கூடிய பல பொருட்கள், ஏன்னா இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம பழங்காலத்து பொருட்களாவே கொடுத்தோம்னா என்னம்மா நீங்க இதெல்லாம் பண்ணி கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு கடையில ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு குழந்தைங்க கேட்பாங்க. அதை மட்டும் நீங்க தயவு பண்ணி செய்யாதீங்க. எந்த ஜூஸா இருந்தாலும் வீட்டிலே போட்டு கொடுங்க. கடையிலிருந்து வாங்கி கொடுக்கறத குழந்தைகளுக்கு எவ்வளவு நாம தவிர்த்து கொள்ளுகிறோமோ அவ்வளவுக்கும் நல்லது. அதே மாதிரி பாதாம் பிசின், அது ரொம்ப ரொம்ப குளுமையை தரக்கூடியது. அதுவும் நாம பயன்படுத்த தெரிஞ்சவங்க அதுவும் பயன்படுத்தி ஜூஸ்ல சேர்த்து நாம வந்து அதை குழந்தைங்களுக்கு, பெரியவங்களும் அதை நல்லா சாப்பிடலாம், சாப்பிட கொடுக்கலாம். வெள்ளரி விதை, அதுவும் ரொம்ப குளுமை, அதுவும் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய உஷ்ண நோய்களை குறைக்கும் தன்மை. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சப்ஜா விதைன்னு ஒண்ணு இருக்கு, அது ரொம்ப நல்லது, உடலுக்கு குளுமையை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஜூஸ்ல கலந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா குழந்தைங்க ரொம்ப ஆசையா விரும்பி அந்த ஜூஸை வந்து குடிப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில இருந்தே எளிமையான பொருட்களை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நொங்கு இந்த காலத்துல தான் வரும், அதனால இந்த கோடை காலத்துல வர்ற நொங்கு வாங்கி நாம அதுவும் கொடுக்கலாம். பதனி, சில பேருக்கு பதனி வாசனை பிடிக்கும், சில பேருக்கு அது பிடிக்காது. அதனால அந்த வாசனை பிடிக்கிறவங்க அது குடிக்கலாம். அது முழுக்க உடலை குளுமைப்படுத்தக்கூடிய தன்மை படைத்தது. இப்படி நமக்கு கிடைக்கக்கூடிய எளிமையான பொருட்களை கொண்டும் நாம இந்த கோடை காலத்தை அருமையா சமாளிக்கலாம். இதுக்கப்புறம் தினம் நிறைய தண்ணி குடிக்கணுன்றதை மறந்துடாதீங்க. இதெல்லாம் ஜூஸ் குடிச்சோம்ல, இளநீ குடிச்சோம்ல, நாங்க தான் காலையிலே பழைய சோறு சாப்பிட்டோம்ல, ஒரு டம்ளர் அரை டம்ளர் தண்ணி குடிச்சா போதும் அப்படின்னா குழந்தைங்களை விடாதீங்க. 2ல இருந்து 3 லிட்டராவது தண்ணி கண்டிப்பா குடிக்கணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்றதோட இல்லாம நீங்களும் குடிங்க. பெரியவங்களும் கண்டிப்பா இந்த கோடை காலத்துல நல்ல தண்ணி நிறைய குடிக்கணும். அதுதான் உடலை எப்போதுமே சமநிலையில வச்சிருக்கோம். சரிங்க, நாங்க இந்த பழம்லாம் வாங்கி போடணும்னு நினைக்கிறோம், நல்ல ஏதாவது புதுசா குழந்தைங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம், அவ்வளவு வசதியெல்லாம் இல்லையேன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நம்ம சமையலுக்கு கேரட் வாங்குறோம், தக்காளி வாங்குறோம், பீட்ரூட் வாங்குறோம் இல்லையா, அதுலேயே குழந்தைங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். நல்ல ஒரு 2 கேரட்டு, 2 தக்காளி, ஒரு அரை பீட்ரூட் இல்லைன்னா ஒரு பீட்ரூட்டு போட்டு நல்லா அரைச்சி அதில் 2 சொட்டு எலுமிச்சம்பழ சாறு, 2 கல் உப்பு போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இனிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தேன் விட்டும் நீங்கள் கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தக்காளி, கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் போய் கோடை காலத்துல நமக்கு உடல்ல ஏற்படக்கூடிய கருமையையும் போக்கும். நம்ம முகம் அழகாகணும்னு வெளியில 1000 க்ரீமை பூசினாலும் உள்ளுக்குள்ள அழுக்கு இருந்ததுன்னா அதன் தன்மை நம்ம தோல்ல முகத்துல வெளிப்பட தான் செய்யும். அதனால உடலுக்கு உள்ளேயும் இந்த மாதிரி பொருட்களை எடுத்துக்கிட்டோம்னா நல்ல உண்மையான அழகு அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோடை வெயில்ல வெளியே போறதை நம்ம தவிர்த்துக்கலாம். தேவையில்லாம வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். லாக்டவுன் டைம் தான், வெளியே போக முடியாது தான், இருந்தாலும் எங்களுக்கு வேலையே வெளியே போறது தானேங்க, நாங்கள் வெளியே போனாதானே எங்கள் வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த வெளியில போகும்போது அதற்கு உண்டான விஷயங்களை எல்லாம் தயாரா போய்கிட்டு இந்த உச்சி நேரத்துல வெளியே போகின்ற அந்த வேலைகளை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும். குழந்தைங்க போய் வெயில்ல போய் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறேன், நான் ஃபுட்பால் விளையாடுறேன், நான் இந்த ஃப்ரெண்டோட போய் பேச போறேன், இது எல்லாமே வெயில் நேரத்துல தான் குழந்தைங்க கேட்குங்க. அதுக்கு நாம அனுமதிக்காம வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க அப்படின்னு குழந்தைங்களுக்கு கண்டிப்பான முறையில இந்த கோடை வெயில்ல சொல்லுங்க. அப்புறம் எப்பவும் ஏசி தான். வெயில் வந்தா எங்களுக்கு என்னங்க பிரச்சனை, அதான் ஏசி இருக்குதே, நாங்கள் பாட்டுக்கு போட்டுட்டு உட்காந்துடுறோம்னா மாச கடைசியில் கரண்ட் பில்லுன்னு ஒன்று வரும். அதை பார்த்த உடனே பெற்றவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் தான் வரும். அதனால் அந்த அளவுக்கு நாம் அதை ஏற்றி வைக்க கூடாது. எப்போவுமே அதை ஞாபகம் வச்சுக்கணும். எப்போதும் ஏசியில் இருந்தால் உடலுக்கு அது நோயாகவே மாறும். அதனால் எப்பயும் ஏசியில் இருக்கக்கூடாது. இரவு தூங்கும் போது ஏசி போட்டுக்கங்க. பகல் நேரங்களில் ஜன்னல்களை நல்லா திறந்து வைங்க. நல்லா ஜன்னலை திறந்து வச்சு காற்றோட்டம் நல்லா உள்ள வருது அப்படின்னா அறையிலையும் வெப்பம் இருக்காது, நமக்கும் ஏசி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஃபேன் காத்திலேயே நம்ம சௌகரியமா இருந்துட முடியும். இந்த கோடை வெயில்ல முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களா நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல்நிலையை இந்த காலத்துல எடுத்துட்டு போகலாம். இதுலதான் இந்த பல வகையான உடல் சூட்டால் வருகிற நோய்கள்ல இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். இது கோடை காலத்துக்கான மிக முக்கியமான பதிவு. அதனால உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து நீங்க ஷேர் பண்ணி அவங்க இந்த கோடை வெயில்ல இருந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை செய்யலாம். ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரை உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.